ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு மை சேனல் இஸ் இஸ் நம்ம டெய்லியா Gain ஸ்டாக் Top Loss கம்பெனி பார்த்து வந்திருக்கோம் அந்த வகையில இண்டைக்கு கொலம்பு எக்ஸ் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருபத்தி ரெண்டு மே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டொப் கெயின் கம்பெனியை பத்தி பார்ப்போம் சென்ட்ரல் ஃபைனான்ஸ் கம்பெனி ஸ்டார்டிங் ப்ரைஸ் பத்து சதம் க்ளோசிங் price இருபது சதம் பத்து சதம் கெயின் பண்ணிக்கிது லோன் மர்ச்சன்ட் பேங்க் ஓபனிங் ப்ரைஸ் இருபது சதம் க்ளோசிங் ப்ரைஸ் முப்பது சதம் சேஞ்ச் பத்து சதம் ஏசியா ஸ்கைரிட்டிஸ் ஓப்பனிங் ப்ரைஸ் முப்பது க்ளோசிங் ப்ரைஸ் நாற்பது பத்து சதம் சேஞ்ச் கார்கில் சிலோன் ஐநூத்தி ஒன்பது தசம் எழுபத்தஞ்சு ஓப்பனிங் ஐநூத்தி அறுபத்தொம்பது தசம் இருபத்தஞ்சி க்ளோசிங் ஐம்பத்தொம்பது தசம் ஐம்பது சேஞ்ச் வந்திருக்குது அமர்னா தகவலா பதிமூணு தசம் பத்து ஓப்பனிங் க்ளோசிங் பதினாலு தசம் அஞ்சு